16/01/2025 குரோதி வருடம் தை 3ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. கூலிகை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். மகர லக்கணம், இருப்பு 04 நாழிகை 54 வினாடிகள். சூரியோதயம் 6:34. திதி இன்று அதிகாலை 4:45 வரை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 12:55 வரை. ஆயில்யம், பின்பு மகம். 16/01/2025 குரோதி வருடம் தை திங்கள் 3ஆம் நாள் வியாழக்கிழமை. மேஷ ராசிக்கான ராசி பலன். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். மனதில் புதுவித தேடல்கள் பிறக்கும். பூர்வீக சொத்துகளால் ஆதாயம் அடைவீர்கள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு மறைமுகமாக கிடைக்கும். வழக்கு பணிகளில் சாதகமற்ற முடிவுகள் கிடைக்கும். அனுகூலம் நிறைந்த நல்ல நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வேறுபாடுகள் குறையும். பரணி நட்சத்திரக்காரர்கள் தேடல்கள் பிறக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு முடிவுகள் கிடைக்கும். ரிஷபராசிக்கான இன்றைய நாள் ராசி பலன். எதிலும் ஆர்வமின்றி செயல்படுவீர்கள். உறவினர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். உடன் இருப்பவர்கள் பற்றி புரிதல்கள் ஏற்படும். கூட்டாளிகள் வழியில் அனுசரித்து சென்றால் லாபம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். பொறுமை நிறைந்த நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லவும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் வேண்டும். மிருகசிருசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள் குறையும். மிதுன ராசிக்கான இன்றைய நாள் ராசி பலன். குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் இருக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆக்கப்பூர்வமான நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிருசம் நட்சத்திரக்காரர்கள் அமைதியான நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் மேம்படும். கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். நீண்ட நாள் சந்திக்க நினைத்த நபர்களை சந்திப்பீர்கள். வாக்குறுதிகள் கொடுக்கும் பொழுது சிந்தித்து செயல்படவும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் உண்டாகும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்லவும். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பதின் மூலம் நெருக்கடிகளை குறைக்க இயலும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் அலைச்சலும் அனுபவமும் ஏற்படும். நன்மைகள் நிறைந்த நல்ல நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெண்சாம்பல் நிறம். புனர்பூசணம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படவும். பூசம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லவும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுபவம் ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். வியாபார பணிகளில் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. சேமிப்பு தொடர்பான சிந்தனைகளை மனதில் மேம்படும். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதின் மூலம் தெளிவு பிறக்கும். பயண விஷயங்களில் புதுவித அனுபவம் உண்டாகும். போட்டிகள் மேம்படும் நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிதானம் உண்டாகும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் ஆர்வம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அனுபவம் உண்டாகும். கன்னிராசிக்கான இன்றைய நாள் ராசி பலன். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். விலையுயர்ந்த பொருள்களில் கவனம் வேண்டும். உடன் பிறந்தவர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். சுற்றுலாத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு தொடர்பான பணிகளில் கவனத்துடன் செயல்படவும். வித்தியாசமான அணுகுமுறைகள் மூலம் மாற்றங்களை ஏற்படுத்துவீர்கள். உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்ற இறக்கங்கள் உண்டாக்கும். முயற்சிகள் ஈடேறும் நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் வாதங்களை தவிர்க்கவும். அஸ்தமம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றமான நாள் இன்று. துலாம் ராசியினருக்கான இன்றைய நாள் ராசி பலன். சேமிப்பை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். கொடுக்கல் வாங்கலில் லாபம் அதிகரிக்கும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெளியூர் சார்ந்த பயணங்கள் மூலம் மேன்மை உண்டாகும். சுபகாரியங்கள் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். கடினமான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். கலை சார்ந்த துறைகளில் திறமை வெளிப்படும். உழைப்பு மேம்படும் நல்ல நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மையான நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு திறமைகள் வெளிப்படும். விருட்சக ராசிக்கான இன்றைய நாள் ராசி பலன். வியாபார பணிகளில் இருந்து வந்த மந்த நிலை படிப்படியாக குறையும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மேம்படும். நிலுவையில் இருந்து வந்த தனவரவுகள் கிடைக்கும். அரசு செயல்களுள் பொறுமையாக செயல்படுவோம். கலைத்துறையில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். பிறமொழி பேசும் மக்களின் நல்ல ஆதரவு கிடைக்கும். வெற்றிகள் நிறைந்த நல்ல நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த நிலை குறையும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரவுகள் கிடைக்கும். கோட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும்.
தனுசு ராசிக்கான இன்றைய நாள் ராசி பலன். மனதில் தன்னம்பிக்கையுடன் தைரியம் மேம்படும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு மனதுக்கு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். புதிய முதலீடுகள் தொடர்பான எண்ணங்களில் தகுந்த ஆலோசனைகள் பெறவும். தாய்வழி உறவுகளின் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்வது நல்லது. விவேகம் வேண்டிய நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள் குறையும். பூராட்டம் நட்சத்திரக்காரர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லவும். மகர ராசிக்காரர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். வியாபார முன்னேற்றத்துக்கான அலைச்சல்கள் உண்டாகும். அரசு தொடர்பான பணிகளில் கவனம் வேண்டும். உடன் பிறந்தவர்கள் வழியில் விட்டு கொடுத்து செல்லலாம். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் சேமிப்புகள் குறையும். நிர்வாக பணிகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் விழிப்புணர்வுடன் இருக்கவும். அரசு தொடர்பான செயல்களில் கவனம் வேண்டும். அமைதி வேண்டிய நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். உத்திராடிரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள் குறையும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. கும்ப ராசிக்கான இன்றைய நாள் ராசி பலன். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். உத்தியோக ரீதியான வெளிவட்டார நட்புகள் உண்டாகும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் உண்டாகும். வணிகம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சுப காரியங்களில் எண்ணங்களில் நிறைவேற்றி வெற்றி கிடைக்கும். சுகம் நிறைந்த நல்ல நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் உண்டாகும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அறிமுகம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மீன ராசிக்கான இன்றைய நாள் ராசி பலன். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை மேம்படும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றங்கள் உருவாகும். நண்பர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சொத்துக்களை சார்ந்த விஷயங்களில் தீர்வுகள் ஏற்படும். வியாபாரத்தில் வேலையாட்களில் தட்டி கொடுத்து செல்வது நல்லது. தடங்கல்கள் மறையும் நல்ல நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். உத்திராதிரம் நட்சத்திரத்திற்கு மாற்றங்கள் பிறக்கும். ரேவதி நட்சத்திரத்திற்கு தீர்வுகள் கிடைக்கும். இவைகள்தான் இன்றைய நாளுக்கான 12 ராசிகளுக்கான ராசி பலனாக கணிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம்.